Welcome to Raghuvaran vlog. Welcome to Raghuvaran vlog. கடைசியாக நான் எப்போ போட்டிருப்பேன் வீடியோ போட்டு ஒரு 10 நாள் மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா என்னோடய ஆப்பிள் சிஸ்டம் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு. அதை சரி பண்ண ஒரு 20,000 செலவு பண்ணேன். ஆனால் செலவு பண்ணது தான் நேரம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. 20,000 காலி கணக்காகி போச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரே நாளில் மறுபடியும் அது பிரச்சனை ஆயிடுச்சு. மேக்கப் பொறுத்த வரைக்கும் சரிங்க, வாங்கினா ஒரு 8 வருஷம் 10 வருஷம் தைரியமாக ஓடும். அதுதான் அதனோட அது கைக்கு வரல. ஆனால் அது நம்மளால தான் செலவு பண்ணேன். அதனால் மறுபடியும் நான் மேக் எடுத்திருக்கேன். மேக் வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப வேர்ல்டு வெர்ஷன் இல்லை, கொஞ்சம் ஒரு 1 இயர் வேர்ல்டு வெர்ஷன் தான் அது. ஆனால் இதுவே வந்து 160 வந்துச்சு எனக்கு. இப்போ அதுதான் ஓப்பன் பண்ண போகிறேன். பட் நிறைய கலர் இருந்தது. எனக்கு இந்த கலர் பிடிச்சதுனால இந்த கலர் தான் நான் கேட்டிருந்தேன் அவங்ககிட்ட, கொடுங்க அப்படின்ட்டு. கீழே வச்சுருவேன். இதில் ஒரு 4-5 கலர் வருது. பட் இந்த கலர் எனக்கு பிடிச்சதுனால, ஏன்னா லாஸ்ட் டைம் வச்சுருந்தது இந்த கலர் கொடுத்ததுனால இந்த கலரை நான் எடுத்திருக்கேன் மறுபடியும். ஓகே, ஏதோ பர்த்டே கேக் மாதிரி இருக்கு. அடுத்தது எப்படி இல்லை டிஸ்பிளே அப்படி ஃபஸ்ட்டு கீழே வச்சிருவோம். பாக்ஸு வித்தியாசமாக இருக்குது.
நம்மளுக்கு இந்த வீடியோக்காக தான் நான் பொறுமையாக பறிக்கிறேன். நம்மளுக்கு அந்த பொறுமைலாம் கிடையாது. ஆப்பிள் கீபோர்டு எப்பவும் போல். அதுக்கப்புறம் வயர்லெஸ் மவுஸ். லாஸ்ட் டைம் அந்த கீபோர்டு மவுஸுமே எனக்கு கிட்ட அப்படியே தான் இருக்குது. என்ன கீபோர்டு பிரிஞ்சதால கொஞ்சம் அழுக்காக இருக்கும். அதுக்குள்ளேயே வச்சுருவேன். பவர் அடாப்டர், அதுக்கப்புறம் சார்ஜரு. ஓகே, லாஸ்ட் டைம் வாங்கின பாக்ஸு அப்படியே இருந்தது. இப்போ பழைய சிஸ்டம் அதை இதுக்குள்ளே போட்டுற வேண்டியது தான். நான் மக்கட்டியில் ஒர்க் பண்ணும்போது அங்கே மேக் தாங்க ஃபுல்லாக யூஸ் பண்ணுறேன். அதனால் எனக்கு அப்போத்துலேருந்தே மேக்கில் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே பிடிக்கும் மேக்கு. அதனால தான் மேக் எடுத்தது. தேவை கிடையாது. அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு போட்டு 160 எடுத்துட்டு வந்துட்டாங்க. இது ஏதோ ஆஃபர் இருக்குன்னாரு. என்ன ஒரு பெனிஃபிட்னா இதில் 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்காக ஆப்பிள் கேர்னு ஒன்று, அதுக்கு ஒரு 16,000 ரூபா பே பண்ணோம். அதனால் ஏன்னா ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் பின்னு மாறி போச்சுங்க. முன்னாடி வந்து யூஎஸ்பி இருந்தது. யூஎஸ்பி வந்து இப்போ யூஎஸ்பி அது பேர் போர்ட்டபிள்னு ஒரு வேறு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா எனக்கு பேர் தெரில, அது கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம தண்டர் போல்ட்டு தனியாக வாங்குறது அதுவே 5000 ரூபாங்க. இது பார்த்தீங்களா, இது 5000. இப்போ வாங்கினாங்க மேக்கில் வாங்கினாங்கன்னா இப்போது இந்த அடாப்டர் வந்து ஏன்னா இது ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ண டேரெக்டாக பண்ண முடியாது, யூஎஸ்பி கிடையாது. அது பார்த்தா இந்த பின்னு வந்து 6000 ரூபா ஆஃபரில் வந்து 4000 ரூபா கொடுத்தாங்க. சரி, அதனால் வாங்கிட்டேன். ஏன்னா நான் 2 ஹார்ட் டிஸ்க், மொத்தம் என்கிட்ட 3 ஹார்ட் டிஸ்க் இருக்குது. பட் இதில் 2 ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணலாம், 2 ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணலாம், ரெண்டுமே வந்து 2000 2000 ஜிபி அது. அதனால் இதையும் வாங்கிட்டேன் நான். எதுக்கு இந்த டைப் தந்தாங்கன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு ஒரே டைப்பாக கொடுத்துருக்கலாம். ஆப்பில் பொறுத்த வரைக்கும் சுந்தர் சி மூவிஸ் மாதிரிங்க அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. நம்ம செலவு பண்ண தயாராக இருக்கும் ஆப்பில் பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 8 வருஷத்துக்கு, லாஸ்ட் டைம் வச்சிருந்தே 7 வருஷம் போச்சு. நல்லா காட்டு காட்டுன்னு காட்டுனாங்க, என்ன உடஞ்ச வரைக்கும் அது அப்படி இருந்தே எனக்கு 7 வருஷம் போச்சு. அது இப்போ போயிருக்காது. பட் அவங்க கேட்டால் யூபிஎஸ் தான் பிரச்சனை அப்படின்றாங்க. யூபிஎஸ் நல்ல யூபிஎஸ் தான் போடணும் அப்படின்னாங்க. பட் அது என்கிட்ட எதுவுமே சொல்லலை. நான் இவ்வளோ பண்ணுற ஒரு 2000 யூபிஎஸ் தான் போட்டேன். இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிருக்கேன், 4000 ரூபா யூபிஎஸ் வாங்கியிருக்கேன். டைம் நான் 10 நாள் கழிச்சுங்க. இந்த 10 நாளில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, வேலை கூட செஞ்சிடலாங்க, ஆனால் சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எப்படியோ ஆன் ஆயிடுச்சு.
இது ஆப்பிள் M4 chip வந்து M4ங்க. மெமரி வந்து 16 GB. Mac OS வந்து ஸ்குவாயோ ஏதோ வருது. 15.5 போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னாங்க. அதனால் அதுவே இந்த வருஷம் முடிய போகுது. 83 வந்து இது வரைக்கும் நினைக்கிறேன். பரவாயில்லைங்க. ஒரு வாரமாக கஷ்டப்பட்டேன் இதை வாங்குறதுக்கு. ஏன்னா அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. டக்குன்னு ஒரு லட்ச ரூபா வைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம பண்ணுற யூடியூப் சேனல் அந்த மாதிரி. ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அக்ரிகல்ச்சர் விவசாயம், அதான் விவசாயம் சார்ந்த ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இதில் லாக் போடலாமே, நிறைய விஷயங்களை பார்க்குறோம், அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியவே போகுது, அதனால் போடலான்ட்டு. அதுலேயே சரி நம்ம வீட்டில் நடக்கிறதையும் போடலாம் அப்படின்னு தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். சிஸ்டம் எப்படியோ 10 நாள் கஷ்டப்பட்டதுக்கு வாங்கிட்டேன். நைட்டில் தூக்கமே இருக்காது. தூக்கம் இருந்ததுன்னா நம்ம அடிக்கடி எழுந்து வேலை செய்வோம். அதனால் சொன்னேன், இனிமேல் வந்து கொஞ்சம் இப்போ நிம்மதியாக தூங்கலாம். இதுக்காக தான் 10 நாளாக சுற்றிட்டு இருந்தேன். சிஸ்டம் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்தளவுக்கு, ஏன்னா இது ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 160, அதுக்கப்புறம் 180, 2, 2.5 வரைக்கும் போகுது. அதனால் இப்போ கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கனால இது எடுத்துருக்கேன். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.